ஒரு அழகான ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆ
உண்மைக்குமே நம்முடைய பண்பாடு படி நம்மளை அழகா வரவேற்றாங்க இல்லையா?
ஆ
இந்த ஊர்ல வந்து உண்மையை தானே பேசணும்.
ஆமா,
உண்மைக்குமே நம்முடைய மொழி எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்த சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவிட என் சிந்தை இனித்திட சிறந்தவளும் என் நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழின்னு சொல்லி நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழியை வணங்கி நம்முடைய நிகழ்ச்சி தொடங்குறேன் சார்.
அப்படி வணங்கியா.
உண்மைக்குமே பேசக்கூடிய மொழியை ஆங்கிலேயர்கள் பேசக்கூடிய மொழியை தன்னுடைய மொழியை வாணிப மொழின்னு சொல்லுவாங்க, பிரெஞ்சுக்காரங்க காதல் மொழின்னு சொல்லுவாங்க, இத்தாலியர்கள் நாடக மொழின்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்தில் இருக்கவங்க தேவபாசைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
தமிழர்கள் மட்டும்தான் தன்னுடைய தமிழ் மொழியை தாய்மொழின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. ஆனா மொழியை கூட தாய்ன்னு தானங்க சொல்றோம்.
ஆ ஆமா,
எந்த ஊர்லயா தாரம்னு சொல்லுவாங்களா?
தாய்மொழி, தாய் நாடு.
ம்
பிச்சை எடுக்கிறவங்க கூட எப்படி கேட்குறான்? அம்மா தாயே.
சார்
எவனா அது பொண்டாட்டி சொல்லியிருக்கானா? சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க
அவ போட மாட்டான். அவ புருஷனுக்கே போட மாட்டான். எப்படி பிச்சைக்காரனை போடுவா? அவன் பிச்சை எடுக்கிறது இந்த பொண்டாட்டியால் தான்.
நடுவர் அவர்கள். உண்மைக்குமே நான் ஒரே ஒரு செய்தி, ஹிலாரி கிளின்டன் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கிளிண்டன் பொண்டாட்டி
என்ன உங்க பங்காளி பொண்டாட்டி மாதிரி சொல்றேன். ஹிலாரி கிளின்டன் அமெரிக்க நாட்டு ஜனாதிபதி.
அமெரிக்காவுக்கு தான்டா அவர் ஜனாதிபதி. இந்த மகாராஜனுக்கு ஜனாதிபதி அவர் கிடையாதுடா.
ஹிலாரி கிளின்டன் அம்மா ஒரு வாட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க சார்.
ஆ
வந்துட்டு அந்த அம்மா திரும்பி போகும்போது கொண்டு போய் பைக்கு நம்முடைய பத்திரிகையாளர்களாக போய் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களே, நிறைய கோவிலை பார்த்துருப்பீங்க, எந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னு அந்த அம்மாட்ட கேட்டாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்க ஊருக்கு வந்தது உண்மைதான், இங்க இருக்கக்கூடிய கோவிலெல்லாம் பார்த்தது உண்மைதான், ஆனா இங்க இருக்கக்கூடிய கோயிலை விட உங்க ஊர்ல இருக்க குடும்பத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஏன் குடும்பத்தை பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, எங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, உங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, எங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, உங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, எங்க ஊர்லலாம் கோயில் கோயிலா இருக்குது, குடும்பம் குடும்பமா இருக்குது, உங்க ஊர்ல தான் ஒவ்வொரு குடும்பமும் கோயிலா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் தாய்ங்க.
ஆ
தாயின்னு சொல்லக்கூடிய ஒரு அதுவும் சார் நல்லா பாருங்க, நம்முடைய இளைஞர்கள்லாம் எப்படிப்பட்ட இளைஞர்கள்.
ஆ
கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்கு நாங்க என்ன வடநாட்டுக்கார இளைஞர்களா? உயிரை வச்சு உயிரா நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞர்கள் சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடியவங்க.
ஆ
ஆனா நடுவர் அவர்களே, அப்படி இருந்தாலும் கூட ஜல்லிக்கட்டுக்கு நீங்க எத்தனையோ இளைஞர்கள் போனா கூட என்ன பரிசு வாங்கிட்டு வந்தேன்னா தாரம் கேட்பாங்க.
ஆ
என் மயன் எங்கேயும் அடிபடாம வந்தானான்னு தாய் தானங்க கேட்பாங்க நம்ம ஊர் பக்கம்.
ஆஹா.
அப்படிப்பட்ட உணர்வு நம்முடைய அம்மாக்கு தான் இருக்கு. உண்மைக்குமே நடுவர் அவர்களே, பெண்களுக்கு என்னங்க வழக்கம்? ஒரு காலத்துல பெண்களுக்கு மருதாணி வைக்கிற வழக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க, வெத்தலை போடுற வழக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு தாரம்னு சொல்லக்கூடிய யாராவது இந்த மருதாணி வைக்கக்கூடிய ஏதோ வெத்தலை ஏதோ போடுற நீ வழக்கத்தை பார்க்கவே முடியாது.
ஆ
ஏன் இந்த பண்பாட்டை வச்சாங்க தெரியுமா? நம்ம ஊர்ல ஏன் இந்த வெத்தலை போடுறதையும் மருதாணி வைக்கிறத வச்சாங்கன்னா, திடீர்னு ஒரு பொண்ணு வயசுக்கு வரும்போதோ குழந்தை பெத்துக்கும் போதோ சிவப்பு நிறத்தை பார்ப்பாங்க.
ஆ
திடீர்னு சிவப்பு நிறத்தை பார்த்து பயந்து போறதுக்கு பதிலா சின்ன வயசுல இருந்தே இந்த சிவப்பு நிறத்தை ஊட்டி வளர்த்த பண்பாடு நம்முடைய பண்பாடா இருந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது தாரம் மருதாணி வைக்கிறாங்களா சார்?
ஆ
கோணுன்னு ஒண்ணு வைக்கிறாங்க, கோழி பேதி போன மாதிரியே இருக்கு.
பார்த்துருக்க நீ.
எத்தனை விஷயத்துல இப்ப விசேஷத்துல பார்த்துருக்கோம். அதுக்குன்னே தனியா விழா வேற வைக்கிறாங்க.
ஆ மெகண்டி விழா.
நடுவர் அவர்களே, எனக்கு மெகந்தி விழா.
ம்
ஆனா நீங்க பார்க்க வெள்ளை சட்டை வெள்ளை வேசி நாட்டாம மாதிரியே இருக்காரு இல்லங்க, நாட்டாம மாதிரியே இருக்காரு. நாட்டாம படம் பார்த்தீங்களா நீங்க?
பார்த்துருக்கேன்.
நாட்டாம படம் பார்த்தா நிச்சயமா நீங்க எங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்லுவீங்க.
எப்படி சொல்றீங்க?
நாட்டாம படம் எல்லாரும் பார்த்துருப்போம். அதுல விஜயகுமார் அப்படி மீசிய ரவி விட்டு போய் பசுமதி என்ற மருமகளை பாடுறா, அவள்கிட்ட ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போடா, நீ போற காரியம் விளங்கும் சொல்லுவார்ல.
ஆ
பாவம் போன மனுஷன் திரும்பி வீட்டுக்கே வரமாட்டார், செத்து போயிடுவார்.
அந்த சொம்பு தண்ணி தானடா அவரை காலி பண்ணது.
அந்த ஒத்த சொம்பு தண்ணி தான் டீ கப் வச்சிருக்காரு.
சொம்பை தூக்கிட்டானு வச்சிருந்தேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதையும் தூக்கிட்டானு.
அது அதுலயும் பாருங்க, நீங்க என்ன ஆண்கள் தாரத்தை மட்டுமா பாக்குறீங்க, பத்து பேர் பண்ணா பத்து பெண்களையும் பாக்குறீங்க. எவ்வளவு குற்றச்சாட்டுகள்.
ஆ
எங்களுடைய ஆண்களுடைய மனசு தெரியாம பேசுறாங்க சார். ஒரு திருவிழாவில் நம்ம சொந்தக்கார பிள்ளைய பத்து பிள்ளைய போச்சுன்னா பத்து பிள்ளையும் பார்ப்போம். ஏன் ஒரு பிள்ளைய பார்த்துட்டு மீதி ஒன்பது பிள்ளைய பார்க்காம விட்டுட்டோம்னா ஐயோ மச்சான் நம்மளை பார்க்கல, நம்ம அழகால போலன்னு அந்த பத்து பிள்ளைகளை ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக பத்து பேரையும் பார்க்கிற மக்கள் சார். நாங்க
இது ஒரு பொழப்பு.
நடுவர் அவர்கள் சொல்லுங்க.
ஆனால் ஒன்று சொல்கிறேன் சார், இந்த மேடையில் நான் உண்மையை பேசக்கூடியவன். ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் என் மனைவியை மட்டும்தான் சார் நான் பார்ப்பேன்.
ம் சார் ஒரு கரவொலி கை கைத்து.
உண்மையிலே பெருமையோட சத்தியம் பண்ணி சொல்கிறேன், போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தாய்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் என் மனைவியை மட்டும்தான் பார்ப்பேன்.
ஆஹா,
அவள் பார்க்குறாளான்னு பார்ப்பேன், அப்புறம் பார்ப்பேன்.
அதை கரெக்டா சொல்லுவாங்க.
கரெக்டாக தான் சொல்கிறேன்.
ஆனா நடுவர் அவர்களே, நீங்க நினைக்கலாம் இவ்வளவு பேசுறானே தம்பி காதல் கல்யாணம் பண்ணிடுவானோன்னு நீங்க நினைக்கலாம்.
ஆ
இதே மாதிரியே எங்க அப்பா அம்மாவும் வீட்டுல நினைச்சாங்க, இவன் யாரையாவது காதலிச்சு கூட்டிட்டு போயிட்டானா போச்சேன்னு. ஆனா நான் சொன்னேன், எங்க அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணைத்தான் கட்டணும்னு வைராக்கியத்தோட இன்னைக்கு வரைக்கும் வாழ்றேன் சார்.
நீ தாண்டா உத்தம புருஷன், சுத்தமான புருஷன்டா.
யாரு புருஷன்? பியூர் புருஷன்னு சொல்லுங்க.
ஆ
ஏன் தெரியுமா? அன்பா பட் பற்றா பாசமா நீங்க நினைக்கலாம்.
ஆ
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. எனக்கு ஒரு கொள்கை இருக்குது. இப்ப நான் எங்க வீட்டுக்கு ஒத்த பையங்க.
ஆ
இருபத்தஞ்சு வருஷமா எங்க அப்பாவும் அம்மாவும் மயந்த வேலை எப்படியும் கரெக்ட் பண்ணிடலான்னு எல்லா சொந்தக்காரங்க வீட்லயும் போய் மொய் வச்சுட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு பிள்ளைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு ஓடிட்டா இந்த இருபத்தஞ்சு வருஷமா செஞ்ச மொய்யை ரிட்டர்ன் வாங்க முடியாதுன்ற ஒரு நல்ல எண்ணம் தாங்க.
அடப்பாவி, மொய்க்கு பிறந்தவனே.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க நடுவர் அவர்களே. என்னுடைய உயர்ந்த எண்ணம், எங்க அம்மா அம்மா எப்படி வளர்த்துருக்காங்க நீங்க தெரியுமா?
ஆ
என்னுடைய தாய் எப்படி வளர்த்துருக்காங்க தெரியுமா? நல்லா கேளுங்க. எங்க அம்மா எனக்கு பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு கேள்விதான் கேட்டாங்க, மயனே உனக்கு பொண்ணு பார்க்க போறோம், எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு என்னைய பார்த்து கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
நானும் ஒரு ஆண் தானே, எனக்கு ஆசாபாசம் இருக்குல்ல, என் ஆசையை பூரா ஒரே வரியில சொன்னேங்க.
எப்படி சொன்ன?
ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும் தெரியுமா? இட்லி மாதிரி புசு புசுன்னு இருக்கணும், பூரி மாதிரி புசுன்னு இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாதிரி புரட்டி போட்டாலும் பொறுமையா இருக்கணும், தோசை மாதிரி ஈஸியா இருக்கக்கூடாது, புரோட்டா மாதிரி ரஃப்பா இருக்கக்கூடாது, பிரியாணி மாதிரி ஃபேமஸா இருக்கணும், ஜிலேபி மாதிரி ஸ்வீட்டா இருக்கணும், இடியாப்பம் மாதிரி கோத்து விட்டு போயிடக்கூடாதுன்னு சொன்னேன் பாருங்க.
அட சோறு திணி பல.
இதே தாங்க எங்க அம்மாவை என்னை பார்த்து சொன்னாங்க. ஆனா உண்மைக்குமே உங்க ஒரு உருவத்துல ஒரு தாய்மை உள்ளத்தை பாக்குறேன் சார்.
டேய் டேய் இப்போ என்ன என்னை எப்படி பார்க்குற?
தாய்மை உள்ளத்தோட பார்க்கிறேன்
சார் உங்களை லேடிஸ்ன்னு சொல்கிறான் சார். டேய், நான் வேட்டி சட்டையெல்லாம் கட்டியிருக்கேன்டா.
சார். உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேன்?
தாய்மை உள்ளத்தை என் மேலே எப்படிடா பார்ப்ப நீ?
ஒரு ஆணாக இருந்தாலும் தார உள்ளத்தோட இருக்கணும்ப்பா சொல்லுவாங்க, தாய் உள்ளத்தோட இருக்கணும் தானங்க சொல்லுவாங்க.
கரெக்ட், உண்மையா?
ஆமா, உதவி செஞ்சாலே சொல்லுவாங்கல்ல சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்க்கு என்ன வித்தியாசம்னு நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொல்றேன், உண்மைக்குமே சொல்றேன், வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ யா
ஏன் தெரியுமா? குணத்தோட இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணி கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணி நாம கூட போய் இருந்துக்கலாம்தான்.
மானங்கட்ட விழப்படா மாணிக்கம், சூப்பர்ரா உன் ஐடியா பூராமே. எங்கே இதெல்லாம் யோசிக்கிற?
நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட இருந்ததா உங்க பையனை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும்னு நீங்க தானே யோசிக்கிறீங்க, காசு வரும்னு.
நான் ரொம்ப பாடுபடுறேன் சார்.
ஆமா,
என் பொண்ணை டாக்டராக சொன்னேன், டாக்டராக மாட்டேன்ருச்சு. இப்போ என் பையன் லெவன்த்து படிக்கிறான். சொல்லி சொல்லி வளர்க்குறேன், தம்பி தாத்தா சம்பாதித்த சொத்து இருக்கு, பணம் நிறைய இருக்கு, வட்டிக்கு விட்டு அப்புறம் வந்துடும் நம்புகிறேன்,
வரும் வரும் வரும்.
நீ டாக்டர் ஆகணும்னு சொல்கிறேன். இன்னைக்கு பை தூக்கிட்டு கிளம்புனேன். சொன்னா அப்பா ஆஸ்பத்திரி கட்டலாம், ஆவணியிலே நீ ஆரம்பிச்சிரு அப்படின்ட்டான்.
ஆஹா,
டாக்டர் ஆயிர்வியாடான்னு கேட்குறேன். நான் டாக்டர் ஆகட்டினாலும் டாக்டர் பண்ண தோது பண்ணி கல்யாணம் பண்ண விடுவோம், நீ ஆஸ்பத்திரியை கட்டு அப்படிங்கிறான். என் பொண்டாடி சொல்கிற அப்பனை மாதிரியே இவனும் பிறந்திருக்காயா அப்படிங்கிறான்.
நடுவுல தாயோட இருக்க கூட வரக்கூடிய அந்த அன்பு ஈடே இல்லைங்க. இப்ப தாரமும் வீட்டுல இருப்பாங்க, தாயும் வீட்டுல இருப்பாங்க.
ஆ
நான் அனுபவிச்சது சொல்றேன். இப்ப நான் ஒரு ஃப்ரெண்டா வீட்டுக்குள்ள போறேன்னு வைங்க, நண்பனா வீட்டுக்குள்ள போறேன்னு வைங்களேன், தாரத்தை பார்த்து சொந்தக்காரங்க யாராவது கேட்பாங்க யார் இது அப்படின்னு.
ஆ
இது ஒரு தருதலை, இது என்னைய கட்டின தருதலையோட சுத்துதுன்னு சொல்லுவோம்.
ஆ
ஆனா அதே அந்த வீட்டுல இருக்க தாயிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த பையன் யாருன்னு கேட்டா அவன் எனக்கு இன்னொரு புள்ள மாதிரின்னு சொல்லுவாங்களே. நட்பை மதிக்கிறது தாய் தானுங்க.
ஆ அது உண்மையா?
அதனால ஆமா, அதனால
உண்மையிலே பொண்டாட்டிங்கிறப்ப எவ்வளவு சிக்கல்னு எனக்கு தான் தெரியும்.
ஏ
போன வாரம் ஒரு பட்டிமன்றம் சீக்கிரமே முடிஞ்சிச்சு.
சரி
விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி
காலிங் பில் அடித்தேன், கதவை திறந்தான். பாவம் தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு கதவை திறந்தோடனே அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாள் பட்டிமன்றம் அதே டயத்துக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போகிறேன். காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தான்.
சரி,
இப்போதான் சிரிச்சா திட்டாளே சிரிக்கப்படாதுன்னு இப்படி ஆ என்னை பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பியா? விடிய காலம் மூணு மணிக்கு எவ்வளோ கதவை திறந்து வச்சிருக்கா அவளை பார்த்தா சிரிக்கிறதுக்கு. இதே என்னை பார்த்தா தாய் அப்படி இல்லை.
ஆமா.
நான் எத்தனை மணிக்கு பட்டிமன்றம் முடிந்து சென்றாலும் என் வயிறு நிரம்பி இருக்கிறதா என்று பார்க்கக்கூடியவள் தான் என்னுடைய தாய். நான் எத்தனை மணிக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போனாலும் என் பாக்கெட்டு நிரம்பி இருக்கிறதா என்று பார்க்கக்கூடியவள் தான் என்னுடைய மனைவி. பணத்தை பாப்பா, அவ என் குணத்தை பாப்பா. என் தாய்.
அடடா நடுவர் அவர்களே,
சார், பணம் எங்கேயா தொலைஞ்சிருமேங்கிறதுக்காக நாங்க பணத்தை பார்த்து எடுத்து பத்திரம் வைப்போம்.
ஆ
தொலைய போற இடமே அதுதானே. என்ன நடு எத்தனை பேரை பார்த்துருக்க வாழ்க்கையில் நடுவர்களே.
தொலைச்சவன் பேசாமல் இருக்கேன், நீ தொலைக்காதவன் சொல்றியடா.
என்ன இருந்தாலும் தம்பிக்கு தானே தெரியும் அண்ணனோட வழி.
அண்ணன் தம்பி உணர்வு இதான்டாங்கிற
இதுதான் உணர்வுன்றது. ஆனா உண்மைக்குமே என்ன வாழ்க்கை தெரியுங்களாங்க? ஒரு இடத்துக்கு ஆண் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பிள்ளைங்க கேட்குங்க, எனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு மனைவி கேட்கும், எனக்கு ஏண்டா வாங்கிட்டு வந்தேன்னு தாய் தான் சார் கேட்கும். உண்மைக்குமே அந்த தாயை மதிக்கணுமா இல்லையா?
உண்மை தம்பி.
ஆமா
தினம் தோட்டத்துக்கு போவோம், நம்ம தோட்டம்தான், தினம் அந்த தோட்டத்துக்கு தான் போவோம்.
ஆமா.
போகும்போது அந்த தாய் சொல்லுவா, பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவள் தான் அந்த பெற்ற தாய். அவளுக்கு இருக்க மனசு யாருக்கே வரும்?
யாருக்கு நீங்க தோட்டத்துக்கு போகும்போதே ஒரு கல்லு தடுக்கட்டும், தாரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புடனிலையா கண்ணை வச்சிருக்க முன்னாடி பார்த்து போன்னு சொல்லுவாங்க. தாய் தான் பாலா போல கண்ணு என் மயம் போற பாதையில கிடக்குதேன்னு சொல்லக்கூடியது அந்த அன்பு தாய்க்கு தானங்க இருக்கு. இதே நடுவர்
மகளிர் விடியல் பயணம் வந்துவிட்டது பஸ்ஸு, யாரும் ஏறி விடாதீர்கள். நான் பட்டிமன்றம் முடிந்தவரும் கதவை திறக்கவும். பேமெண்ட் கொடுத்தா இதுக்கு கிளம்பிருங்க, கதவை மட்டும் திறந்தாதீங்க டிரைவர் சார். போட்டு ரைட் ரைட்.
அவரே பஸ்ஸை நிப்பாக்கிட்டு நம்ம பட்டிமன்றம் பார்க்க வரப்போறாருங்க.
ஆ ஆ
பாத்தீங்களா? உண்மைக்குமே இதே மாதிரி திருவிழாவை பார்த்தோன்னே ஒரே ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதுங்க.
ஆ
இதே மாதிரி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு அம்மாவும் பையனும் அந்த திருவிழாவுக்கு வர்றாங்க. வந்த இடத்துல சரியான கூட்டம். அந்த பையன் அம்மா விட்டு பிரிஞ்சு போயிடுறான். அவன் ஒரே அழுக. அந்த ஊர் தலைவர் அந்த பக்கமா போனவர், ஏன்டா தம்பி அழுகிறன்னு அந்த பையனை பார்த்து கேட்கும்போது அவன் சொன்னா, எங்க அம்மாவோட திருவிழாவுக்கு வந்தேன், வந்த இடத்துல எங்க அம்மாவை தொலைச்சிட்டேன், எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலன்னு உடனே அந்த தலைவருக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. வாடா உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் சொல்லி நான் உன் அம்மாவை கண்டுபிடிச்சு தாரேன்னு அந்த தலைவர் சொன்னார். இந்த பையன் சொன்னா, எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க பார்க்கன்னு. உடனே தலைவர் ஒரு முடிவு பண்ணாரு, இந்த திருவிழாவுக்கு இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் அழகான பெண்களை பூரா ஒரு வரிசையில நிப்பாட்டுங்க, அந்த பையனோட அம்மாவை கண்டுபிடிச்சிடலான்னு அந்த தலைவர் முடிவு பண்ணாரு. எல்லா பெண்களையும் வரிசையில் நிற்கும் போது அந்த பையன் எல்லா பெண்களையும் பார்த்துட்டு, இது யாருமே எங்க அம்மா இல்லை, எங்க அம்மா இதை விட அழகா இருப்பாங்கன்னு அந்த பையன் சொன்னான். அப்ப இதை விட அழகா இந்த திருவிழாவுக்கு யாரா வந்திருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தூரத்துல எத்து பல்லோட தலைவிரி கோலமா கிழிஞ்ச சிலையோட என் பையனை யாரும் பார்த்தீங்களான்னு ஒரு அம்மா தேடிட்டே வரும். இந்த பையன் ஓடி போய் அம்மான்னு கட்டிப்பிடிப்பான். அப்பதான் அந்த தலைவருக்கு தெரிஞ்சிச்சு, இந்த உலகத்தில் எத்தனை அழகிகளை கொண்டு வந்து நிறுத்தினாலும் பெற்ற தாய் தான் ஒருவனுக்கு பேரழகியா இருக்க முடியும்னு சொன்னா இந்த தாய் உள்ளத்துக்கு ஈடா வர முடியுமா சார்? நீ பத்து நிமிஷம் ஒண்ணும் இல்லை, அறிவியல் பூர்வமா பேசுவோம், பத்து நிமிஷம் தண்ணிக்குள்ள நம்மளால மொழி இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனா பத்து மாசம் ஒரு தாயின் கருவறைக்குள்ள தண்ணிக்குள்ளேயே முழுகி இருக்குமே, என்ன காரணம்? இந்த தண்ணியில ஹைட்ரஜன் அச்சுட்டு ஓதானே, ஹைட்ரஜன் இருக்கலாம், ஆக்சிஜன் இருக்கலாம், தாயின் கருவறைக்குள் மட்டும்தான் அன்பும் பாசமும் கருணையும் இருக்கும்னு சொன்னா அந்த தாய்க்கு ஈடா எந்த தாரம் சார் வர முடியும்?
ஆ
ஒண்ணும் இல்ல, ஒருத்தன் இன்னைக்கு எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவன்லாம் திரும்பி எத்தனையோ சூழ்நிலையில வாரான். வரும் இதே மாதிரி ஒரு ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிருக்கான். போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம படுத்திருக்கு. அந்த அம்மா பொழைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மா பொழைக்காதுன்னு வெளிநாட்டுக்கு போய் வந்தவன் அம்மாவை பார்க்கறான், படுத்து கிடக்குது.
சுத்தி இருக்கவங்களாம் சொல்றாங்க, போய் பால் ஊத்துப்பா உங்க அம்மா சந்தோஷமா போட்டுன்னு. எங்க அம்மா கூட சந்தோஷமா வாழணுன்றதுக்காக வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இந்த நேரம் பார்த்து எங்க அம்மா சாகிறது நல்லா இல்லை, நான் நான் பசியோட வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க. படுத்து கிடக்கிற எங்க அம்மா எந்திரிச்சு வந்து எனக்கு சோறு போட வரும்னு சொன்னா இந்த உணர்வு அம்மாக்கு தானே சார் இருக்கு. அதனாலதான் இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன் சொன்னா. உழைச்சு சிரிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணையும் வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டியா மைனேன்னு கேட்கறது தாய் தானே தவிர தாரம் கிடையாது. நடுவர் அவர்களே, ஒன்னே ஒன்று சொல்லி நிறைவு செய்யறேன். என்ன தெரியுங்களா? ஏதாச்சும் வாழ்க்கையில நம்மளாம் மனிதர்கள் தான், ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறலாம், தோல்வி அடையலாம். நீ எப்பவுமே உருப்பிட மாட்டேன்னு சொல்லி நம்மளை கரிச்சு கொட்டுனா அது தாரம். என் மயன் இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துருவான்னு சொல்லி தட்டி கொடுக்கறதே தாய் தானுங்க. அப்படிப்பட்ட தாய் தான் வாழ்க்கையில என்னைக்குமே ஒரு ஆணுக்கும் குடும்பத்திற்கும் தூணாக நிற்க முடியும் என்று சொல்லி பேச வாய்ப்பு கொடுத்த அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. தாய்க்கும் மனைவிக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? பசிக்க பசிக்க சோறு போடுபவள் மனைவி, பசிக்க பசிக்க சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடக்கூடியவள் தான் தாய் என்ற உள்ளம். அவளை மாதிரி யார் சார் பார்க்க முடியும்? அருமையாக சொல்லியிருக்கார். நான் தீர்ப்பில் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். இப்பொழுது பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் டீச்சர் வளர்மதி.